வாழ்கின்ற காலமெல்லாம் நம் அன்னையரின் அன்பையும் தியாகத்தையும் நினைவு கூர்ந்தாலும் அன்னையரின் அன்பிற்கு அது ஈடாகாது. அப்படியான ஈடற்ற தாய்மையின் பெருமையை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு மே பனிரெண்டாம் திகதி உலகெங்கும் அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டது. அன்னையரின் தியாக வாழ்க்கையை நினைவு கூறும் தினமாக மட்டுமின்றி தாய்மையின் தன்னலமற்ற தியாகத்திற்கு மதிப்பு கொடுப்பதை வலியுறுத்தும் நாளாகவும் இது கொண்டாடப்படுகிறது. தாய்மை ஒரு மகிழ்வான பெருமைமிகு பயணம் என்றாலும் சிறப்பு குழந்தைகளின் தாய்மார்களின் சூழல் வித்தியாசமானது. சிறப்பு குழந்தைகளின் தாயாக இருப்பது மிகவும் கடினமும் மற்றும் சவால்கள் நிறைந்ததும். சிறப்பு குழந்தைகளின் தனித்துவமான தேவைகள் புரிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு பராமரிப்பது, பொது சமூகத்தின் எதிர்மறை பார்வைகளை கடந்து தங்களின் குழந்தைகளை பராமரித்து வருவது எளிதான விடயமல்ல. இப்படியான சிறப்பு குழந்தைகளின் தாய்மார்களே சூப்பர் மதர்ஸ், நல் அன்னையர்கள், செம்மல் அன்னையர்கள், நாற்றாய்கள் என்று சொல்லலாம். சிறப்பு குழந்தைகளின் மேம்பாட்டினை முன்னிறுத்தி செயல்பட்டு வருகின்ற குழுமமாக அவுட்ரீச் கத்தார் இந்திய தூதரகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அதன் ஆதரவின் கீழ் இயங்கும் ஐசிபிஎஃப் இன் இணை குழுமம் இவர்கள் இந்த ஆண்டு அன்னையர் தினமன்று சிறப்பு குழந்தைகளோடும் அவர்களது அன்னையோரோடும் சிறப்பாக கொண்டாடியது. தங்களின் அன்னையர்களுக்கு குழந்தைகள் தங்களின் நன்றியையும் அன்பையும் வெளிக்காட்டிய விதம் நெகிழ்வான தருணமாக அமைந்தது. கலை நிகழ்ச்சியில் குழந்தைகள் நடனமாடியும் பறை இசைத்தும் பாடல்கள் பாடியும் இந்த நல் அன்னையர்களின் தன்னலமில்லாத அன்பை கொண்டாடினார்கள்.
Happy Mother's Day.
காற்று நீயே, கோலம் நீயே, உயிரும் நீ, வண்ணம் நீயே, வானம் நீயே.
Happy Mother's Day. Today I am going to tell a story ab- about how your mother is very important in your life.
Happy Mother's Day.
காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாடி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் சொல்லி தர வாவாடி, ஏ உசுர.
I love you, I love you, mommy. I love you, I love you, I love you, mommy.